எல்லாமே இருபதா?
அண்ணா எல்லாமே இருபது ரூபான்றாரு. படுத்துக்கிட்டு ஒருத்தர் ஆமான்றாரு.
எல்லாமே இருபது ரூபாதா?
ஓகேண்ணா ஓகேண்ணா சூப்பர்ண்ணா. முள்ளோட சந்தையில் இருக்கோம் இன்னைக்கு. முள்ளோட சந்தையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருபது தான்றாங்க. இங்கே காலிஃப்ளவர்லேருந்து கேரட் வரைக்கும் எல்லாமே இருபது தாங்க. வாங்க சந்தையில் என்னென்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
காட்டு பூண்டு, காய்ச்சலான பூண்டு, தரமான பூண்டு, குறைவான விலை கிடைக்கும்.
பூண்டு விற்கிறாங்க.
வாருங்க வாருங்க வாருங்க.
ஜி விதைகளை விற்கிறாங்க இங்கே.
புடலங்காயா, பீர்க்கங்காயா நீட்டாக இருக்கும். அவரைக்காய் இருக்குது.
இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்குது. வாழைப்பழம், வள்ளிக்கிழங்கு எல்லாமே கிடைக்குது. pondicherry to cuddaloreல இருக்கிற முள்ளோடை சந்தையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போது. இந்த சந்தையை பார்த்தீங்கன்னா வந்து பல வருஷமாக கவர் பண்ணணும்னு நமக்கு ஆசை. ஆனால் இதுதான் டைம் கிடச்சிது. இந்த சந்தையில் நான் உங்கள் மிஸ்டர் தங்கத்தமிழ் மிஸ்டர் எஸ்கே. இதுதான் pondicherry என்ட்ரன்ஸ். பார்த்துங்க, cuddalore to pondicherry entrance இது. இப்படியே போனீங்கன்னா pondicherry. நிறைய விஷயங்கள் இந்த சந்தையில் கிடைக்குது. பாண்டிச்சேரியில் வந்து சீ ஃபுட் தான் ஃபெஸ்ட்டு. சீ ஃபுட்டுடைய விஷயங்கள், கருவாடு ஐட்டம்.
வீட்டுக்கு போனா பிள்ளைங்க கைய காட்டும், கைய காட்டும். வாங்க சார், வாங்க. பத்து, பத்து, பத்து. சூடான பாப்கார்ன், சுவையான பாப்கார்ன், மசாலா பாப்கார்ன். ஒரு பாக்கெட் பத்து ரூபாய். பாப்கார்ன் பத்து பத்து பத்து. சாப்பிட்டா சத்து. பத்து ரூபாய். வாங்கம்மா வாங்க. பாப்கார்ன் பாப்கார்ன் பத்து. சாப்பிட்டா சத்து.
காலிஃப்ளவர்
பாப்கார்ன் பத்து ரூபாய்.
காலிஃப்ளவர்
வீட்டுக்கு போனா பிள்ளைங்க
எவ்வளோண்ணா ஒரு பூ?
இருபது ரூபா முப்பது ரூபா.
சின்ன பூ இருபது ரூபாயா?
இருபது ரூபா.
உங்களுடைய பற்றி ஒரு வீடியோ பண்ணணும்னு ஆல்ரெடி நம்ம வந்து டிசைட் பண்ணோம். இப்போ வியாழக்கிழமை அதுமா வந்திருக்கிறதுனால ஃபஸ்ட்டு சந்தையை கவர் பண்ணிடலாம். அப்புறம் இங்கே பட்டாபிராமன் கோயிலேருந்து எல்லாமே இருக்குது, நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணுவோம். இந்த வாரம் சந்தையை பார்த்துங்க. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை மட்டுமே நடக்குது. புளி புளி வகைகள் இருக்குங்க. புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் பாருங்கள். வெங்காயம் வந்து மூன்றரை கிலோ வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
எல்லாமே தட்டு இருபது ரூபா மையம்மா.
தட்டு இருபது ரூபா தான் சொல்கிறாங்க. கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட் எல்லாமே இருக்குது. தட்டு இருபது ரூபா. எல்லாமே இங்கே இருக்கிறது காய்கறிங்க தான். மறுபடியும் வந்து ஒரு புளி கடை தான் இங்கே போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தட்டில் தான் வச்சுருக்காங்க. தட்டு ரேட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். கேரட்டு, பீன்ஸு ரொம்ப எல்லாமே கம்மியான ரேட்டுங்க இந்த சந்தையில். மசாலா பொருட்கள், மசாலா ஐட்டங்கள்.
காயெல்லாம் அருமையா இருக்கும் நாட்டுக்காய். ஏன்னா
எவ்வளோம்மா இங்கே ஒரு தட்டு? அப்படியே இருபது ரூபாங்களா?
ஏன்
இது வந்து ஒரு யூடியூப் சேனலு. நாங்கள் இந்த சந்தையை பற்றி எடுத்து போடுறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சிப்ஸ் ஐட்டம்ஸ் இந்த சந்தையில் எல்லாமே கிடைக்குது. pondicherry to cuddalore Mullodai சந்தையில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். நான் உங்கள் மிஸ்டர் எஸ்கே, தங்கத்தமிழ் எஸ்கே. நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா வந்து இடத்துல நின்றுட்டார். அவருக்கு வந்து சந்தை சுற்றுறதுல விருப்பம் இல்லை, அதனால இடத்துல நின்றுட்டார்.
அதான் எலுமிச்சை மரம் மட்டும் வாங்கிட்டு இது காயெல்லாம் இருந்தா கூட
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் வீடியோ வருது. அதுவும் இந்த மாதிரி உணவுப் பொருட்களாக வரக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிஜமாவே. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும் நம்ம சேனலில்.
இருபது ரூபாண்ணே. எல்லாமே இருபது ரூபா தான். கேரட் அரை கிலோ இருபது, கேரட் அரை கிலோ இருபது.
உங்களுக்கே தெரியும், ராவாவே இந்த வீடியோ வந்து நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ராவா அங்கே என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்றது ராவாவே உங்களுக்கு தெரியும். அதுதான் அதுதான் சில விஷயங்கள் நாங்கள் பேசலை, ராவாவே இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டுருக்கோம். ஃப்ரெஷ்ஷான கேரட்டுங்க. மாங்காய் இருக்குது பாருங்கள். சீசன் இப்போ தான் ஆரம்பிக்குது, ஆனால் மாங்காய் இருக்குது.
கொட்டு மச்சான், கேரட்டை கொட்டு மச்சான், கேமரா எடுங்க. அவன் மூஞ்சி நல்லா எடுத்து.
வருவீங்க வருவீங்க நீங்கள் எல்லாம் நம்ம சேனலில் வருவீங்க.
என்ன சேனல்?
தங்கத்தமிழ் மிஸ்டர் எஸ்கேன்னு போடுங்கண்ணா.
தங்கத்தமிழ்.
Mister S K.
எதுக்குண்ணா இது?
இது எப்படின்னா சந்தை, இந்த மாதிரி கிராமத்து விவசாயம், அதை பற்றின சேனல் இது. சந்தை இந்த மாதிரி எல்லாமே.
ஆ, கரெக்டா எடுத்து. உன் மூஞ்சி கரெக்டா பளிச்சுன்னு வந்தேன்.
இந்த ஏரியா வந்து மற்ற நாள் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம், ஆனால் ஒன்றுமே இருக்காது.
வெங்காய பஜ்ஜி அஞ்சு ரூபா, மிளகா பஜ்ஜி அஞ்சு ரூபா.
சந்தை பார்த்தீங்கன்னா வந்து மற்ற நாள் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். இந்த ஏரியா ரொம்ப பிளாங்காக இருக்கும். வியாழக்கிழமை அதுவும் வந்து இங்கே சந்தை. அந்த சந்தையை தான் நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்ன விஷயம் கிடைக்குதுன்றத நாங்கள் பேச வேணாம், நீங்கள் ராவாவே பார்த்துக்கலாம். ராவா இந்த வீடியோ நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். Cuddalore road, Cuddalore to Pondicherry போகிற ரோடில் முள்ளோடையில் தான் இருக்கும்.
வெங்காய பஜ்ஜி அஞ்சு ரூபா, மிளகா பஜ்ஜி அஞ்சு ரூபா, வாழைக்காய் பஜ்ஜி அஞ்சு ரூபா, மசாலா வடை அஞ்சு ரூபா, உளுத்த வடை அஞ்சு ரூபா, இனிப்பு சொயா உருண்டை அஞ்சு ரூபா. மசாலா வடை இருக்கு, உளுத்த வடை இருக்கு, வாழைக்காய் பஜ்ஜி இருக்கு, மிளகா பஜ்ஜி இருக்கு, வெங்காய பஜ்ஜி இருக்கு, சூடா டீ இருக்கு, இனிப்பு சொயா உருண்டை இருக்கு, முட்டை பஜ்ஜி இருக்கு. சுட சுட கிடைக்க டீ. கருப்பு கொண்டக்கடலை இருக்கு, வெள்ளை கொண்டக்கடலை இருக்கு, மசாலா வடை இருக்கு, கொண்டக்கடலை இருக்கு, அவசியம் மல்லாட்டை இருக்கு. பஜ்ஜிலாம் அஞ்சு ரூபா, வாழைக்காய் பஜ்ஜி அஞ்சு ரூபா, காலி பகடா இருக்கு, காலி பகடா, வெங்காய பஜ்ஜி அஞ்சு ரூபா, மிளகா பஜ்ஜி அஞ்சு ரூபா, வாழைக்காய் பஜ்ஜி அஞ்சு ரூபா, மசாலா வடை அஞ்சு ரூபா, உளுத்த வடை அஞ்சு ரூபா, இனிப்பு சொயா உருண்டை அஞ்சு ரூபா.
இது எல்லாமே மளிகை பொருளாண்ணா?
ஆமாண்ணே.
ரேட்டெல்லாம் எப்படிண்ணா இங்கே?
எல்லாத்தோட கம்மியாக தான்.
இங்கே நெய் விற்கிறாங்க பாருங்கள், பசு நெய், சுத்தமான நெய். நீங்களும் கடலூர் டு பாண்டிச்சேரி இந்த ரோடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. அதுவும் வியாழக்கிழமை வந்தீங்கன்னா இந்த சந்தையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்களை வாங்கலாம் கம்மி ரேட்டுக்கு. அதுவும் இருபது ரூபா தட்டுன்றாங்க. அதில் பீட்ரூட் இருக்குது, கேரட் இருக்குது, காலிஃப்ளவர் இருக்குது.
இங்கே விவசாயம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், காய்கறிகள் எல்லாமே இங்கே இருக்குங்க. pondicherry to Mullodai, முள்ளோடையில் இருக்கிற அந்த சந்தையை தான் பார்க்குறோம். இந்த முள்ளோடை சந்தை வியாழக்கிழமை மட்டும்தான் இருக்கும், மற்ற நாளில் கிடையாது.
எல்லாமே இருபது ரூபா தான்.
அண்ணன் எல்லாமே இருபது ரூபான்றாரு, படுத்துக்கிட்டு ஒருத்தர் ஆமான்றாரு.
எல்லாமே இருபது ரூபா தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா சூப்பர்ண்ணா. இவர் என்னென்ன ஐட்டம் வச்சிருக்காருன்னு பாருங்க.
பச்சை மிளகா, முள்ளங்கி, பாவக்காய், பீன்ஸு, கோவக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், சுரக்காய்.
பச்சை மிளகா, முள்ளங்கி, பாவக்காய், அண்ணனே சொல்கிறாரு. ஆ, இது எல்லாமே தட்டு இருபது ரூபா தான்.
தட்டு இருபது ரூபா. ஆறு தட்டு எடுத்தா நூறு ரூபா தரேன்.
ஆறு தட்டு எடுத்தால் நூறுரூவா தராராம். பார்த்துங்க.
நாட்டு சுரக்காய்.
நாட்டு சுரக்காய் வாங்க, அது ரொம்ப சின்னதாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
வாங்க, இருபது இருபது.
பரவாயில்ல. நாட்டு சுரக்காய், கத்திரிக்காய் எல்லாமே விற்கிறாங்க இங்கே. எல்லாம் மலிவாகவும் இருக்குங்க நிஜமாவே. வாரத்தில் ஒரு நாள் இந்த சந்தையில் வாங்கினீங்கன்னா ஒரு வாரம் யூஸ் பண்ணலாம் போலங்க. அந்த அளவு இருக்குங்க இங்கே ஐட்டம்ஸு. வாய்ப்பே இல்லைங்க. நான் உங்கள் தங்கத்தமிழ் மிஸ்டர் எஸ்கே. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ பண்ணுறோம். அதுவும் முள்ளோட சந்தையில் இருக்கோம் இன்றைக்கி. முள்ளோட சந்தையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருபது தான்றாங்க. இங்கே காலிஃப்ளவர்லேருந்து கேரட் வரைக்கும் எல்லாமே இருபது தாங்க. தட்டு வச்சுருக்காங்க, சில பேர் கிலோ கணக்கில் போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுத்த ரோக்கு வந்துட்டோம். இங்கே இந்த சந்தை எப்போன்னு பார்த்தீங்கன்னா வந்து வாரத்தில் வியாழக்கிழமை மட்டுமே. பல விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்தது தான். கேரட்டு, தக்காளி, காலிஃப்ளவர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சந்தையில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் pondicherry to cuddalore போகிறனாலும் சரி, cuddalore to pondicherry போகிறனாலும் சரி, இந்த சந்தையில் விசிட் பண்ணி நிறைய காய்கறிகளை கம்மி ரேட்டில் நீங்கள் வாங்கலாம். இந்த வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், பெனாயில் முதற்கொண்டு எல்லாமே விற்கிறாங்க. இந்த வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரியான ஒரு அழகான விஷயங்களை கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து எல்லாத்தையுமே நம்ம வழங்கிட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. கொஞ்ச நாளாக வீடியோ போடாததுனால இன்றைக்கி நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
உங்களுடைய வரவேற்பு எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது விதமான ஒரு விஷயங்களை நம்ம சேனல் நம்ம பார்க்கலாம். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் தங்கத்தமிழ் மிஸ்டர் எஸ்கே. மீண்டும் இது போல சூப்பரான வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.